வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் தற்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறார். நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் அதிமுகவுக்குள் வரக்கூடிய காலங்கள் நெருங்கிவிட்டது நெருங்கிவிட்டதாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும். அதாவது அதிமுகவில் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட அதிகார போட்டியின் களங்கம் அடைந்துள்ளது. அதனால் மக்கள் மன்ற தேர்தலில் அக்கட்சியின் தொடர்ந்து தோல்விகளை தேர்தல் சந்தித்து வருகின்றது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலையில் பொதுக்குழுவை கூட்டி அதிமுகவின் இடைக்கால பொதுச் செயலாளர் பொறுத்து மட்டும் எடப்பாடி பழனிசாமி என்று கூறியிருந்தார்கள். இதன் தொடர்ச்சி சமயம் தனக்கு போட்டியாக இருந்த ஓபிஎஸ் உள்ளிட்ட நான்கு முக்கிய தலைவர்களை கட்சியிலிருந்து நீக்கினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சின்னத்தில் இரட்டை இலை சின்னத்தில் யார் பயன்படுத்த வேண்டும் என்ற சர்ச்சை எழுந்தது. அப்பொழுது அந்த தேர்தலுக்கு மட்டுமே எடப்பாடி தரப்பினர்கள் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தினார்கள். அதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கலே உண்டாயினது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் கட்சியின் முக்கிய புள்ளிகள் நான்கு புள்ளிகள் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் வந்து எடப்பாடி பழனிசாமி இவர்களுடைய ஆதரவாளர்கள் என்று ஒரு பட்டாளமே இருக்கிறாங்க. இவர்களை அனைவரும் வந்து இவர் நீக்கிட்டு இவரே வந்து தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கலாம், கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற செய்யலாம், நிறைய வந்து செயல்பாடுகளை ஈடுபட வைக்கலாம், கூட்டணியை நல்லா அமையும் அப்படி இப்படின்னு நினை நினைச்சாரு. ஆனால் எடப்பாடியின் வந்து பார்த்தீங்கன்னா கனவு பலிக்கவில்லை, பொய்க்கணக்காக போகிவிட்டது என்று தான் வந்து கூறப்படுகிறது. ஏனென்றால் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சீனியர் ஒரு தலைகள் என்றாலும் அவர்களுக்கான ஒரு அனுபவம் என்பது கட்சி ரீதியாக இருக்கும். ஏனென்றால் எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் பொழுது அவருடைய ஒரு ஒரு கொள்கையும் சரி, அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா செயல்பாடுகளும் கட்சியின் நிர்வாக செயலும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மற்ற கட்சிக்கு உதாரணமாக அதிமுக வந்து விளங்க விளங்கக்கூடிய அளவுக்கு வந்து செயல்பட்டார் எம்ஜிஆர் அவர்கள். ஜெயலலிதா அவர்களும் தங்களால் முடிந்த அளவிற்கு கட்சியை கட்டி காப்பாத்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கட்சியில் நடந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவி போட்டியின் காரணமாக கட்சியே நிலைகுலைத்து விட்டது என்று தான் வந்து பலரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு ஒரே ஒரு தீர்வு, அனைவரும் ஒன்று சேர வேண்டும், ஒற்றுமையே பலம் என்ற ஒரு நோக்கத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் அதிமுக மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறும். மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆட்சியை அமைப்பதற்கான வாய்ப்புகளையும் அதிமுக உண்டு பெறும் என்று நிறைய விதமான அரசியல் நிபுணர்களும் அரசியல் கருத்துக்களையும் வந்து தெரிவிக்கிறார்கள். தொண்டர்களும் மற்றும் தங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா காணொலி பார்க்கின்ற நபர்களும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் வாயிலாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒன்றுபட்டாலே போதும், அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து கட்சி மிகப்பெரிய அளவில் செயல்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது நடக்கணும் அப்படின்றதான் வந்து எல்லாருடைய ஒரு முக்கியமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற தகவல்களை தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.